Tiruppur சின்னாண்டிபாளையத்தில் உள்ள ஸ்ரீ சித்ரகுப்தர் கோவிலின் Chitra Pournami சிறப்பு பூஜையையொட்டி நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், சித்ரா பௌர்ணமியையொட்டி சித்ரகுப்தர் கோவிலில் பக்தர்களின் வருகை எப்படி இருந்தது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
Tiruppur மாநகரத்துக்கு உட்பட்ட அந்த சின்னாண்டிபாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சித்ரகுப்தர் கோவில்ல Chitra Pournami விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதுல வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து நீண்ட வரிசையில பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து காத்திருந்து சாமி தரிசனம் செய்துட்டு வராங்க. இதுல வந்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு தற்போது அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. சித்திரகுப்தருக்கு வந்து புராணம் படித்து உபச்சார வழிபாடுகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்று வருகின்றன. அதாவது Tiruppur சின்னாண்டிபாளையத்துல ஸ்ரீ சித்திரகுப்தர் கோயில் உள்ளது. இந்த சித்திரகுப்தர் கோவில்ல வந்து அதாவது ஸ்ரீ சித்திரகுப்தர் வந்து தலப்பாகையுடன் வலது கையில எழுத்தாணியும் இடது கையில வந்து பனை ஓலையும் சுடையும் வைத்து கணக்கு எழுதும் கோலத்துல வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராரு. மக்களினுடைய பாவ புண்ணியங்களை கணக்கிடக்கூடிய ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு வந்து வருடம் தோறும் பொங்கல் வைத்து சிறப்பு பூஜைகளை வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களும் பக்தர்களும் வழிபட்டு வருகிறாங்க. அதன்படி இந்த வருடம் வந்து தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு Chitra Pournami விழா வெகு விமரிசையாக தற்போது நடைபெற்று வருது. விநாயகர் பூஜையும் ஸ்ரீ சித்திரகுப்தர் கலச ஆவகனமும் சிறப்பு யாகமும் பூர்ணாகுதியும் ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு வந்து கலசாபிஷேகமும் நடைபெற்றது. இதுல வந்து அந்த சித்திரகுப்தர் தரிசனம் செய்வதற்காக ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில காத்திருந்து பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் தற்போது சாமி தரிசனம் செய்யறாங்க. அதனைத் தொடர்ந்து அப்பகுதியை சேர்ந்த கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து பொங்கல் வைத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்திட்டு வர்றாங்க. கோவிலின் முன்புறம் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு தற்போது அன்னதானம் வழங்கப்பட்டு வருது. இந்த Chitra Pournami சிறப்பு பூஜை விழாவில் கூனம்பட்டி ஆதீனத்தை சேர்ந்த ஸ்ரீல ஸ்ரீ நடராஜ சுவாமிகள், சிவஸ்ரீ கிரிவாச சிவம் ஆகியோர் முன்னிலையில் தற்போது ஸ்ரீ சித்திரகுப்தருக்கு சிறப்பு பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.